mayiladuthurai மாவட்டத்தில் நூறு நாள் வேலை திட்டத்தில் இருபது பேருக்கு மட்டுமே வேலை தருவதாக கூறி மற்றவர்களை புறக்கணித்ததால் நூற்றுக்கு மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தாலுகா தலைஞாயிறு பட்டவர்த்தி கிராமத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் மூன்றாயிரம் மேற்பட்ட அட்டைதாரர்கள் உள்ளனர். வேலை வழங்காமல் வெறும் இருபது நபர்களுக்கு மட்டும் வேலை வழங்கி வருவதாகவும் பெருமளவு முறைகேடு நடைபெறுவதாக அப்பகுதியைச் சேர்ந்த நூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முற்றுகையிட்டு மனு அளித்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பெண்கள் ஒருங்கிணைந்து மாவட்ட ஆட்சியருக்கு அளித்துள்ள மனுவில் தங்கள் பகுதி வேலை வாய்ப்பு அட்டையின் எண்ணிக்கையை மூன்று ஆயிரத்துக்கு மேலாகும், இதில் இருபது ஆட்களுக்கு மட்டுமே நூறு நாள் வேலை அளிக்கப்படுவதாகவும் அதிலும் இருபது நபர்களுக்கு மட்டுமே வேலை கொடுப்பதாகவும் மற்றவர்களுக்கு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் சுமார் ஐம்பது அட்டைகள் வரை முறைகேடாக மாதந்தோறும் பணம் எடுக்கப்படுவதாகவும் இதனை தட்டிக் கேட்கும் பொதுமக்களுக்கு வேலைக்கு வந்தாலும் வரவில்லை என ஆப்ஷனை போட்டு பழிவாங்கும் நடக் கையில் ஊராட்சி செயலாளர் மற்றும் ஆளுங்கட்சியினர் ஈடுபடுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். முறையாக வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி பெண்கள் என்று மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாசலில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து பேரணியாக சென்று மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கைகளை வலியுறுத்தி மனு அளித்தனர்.
தலைமையிலேருந்து வந்திருக்கோம் சார். எங்களுக்கு வேலை கொடுக்கவே இல்லை. நூறு நாள் வேலை ஏப்ரல்லேருந்து எல்லாம் வேலை நடக்கும் எப்பொழுதுமே. இப்போ ஆனால் கொடுக்கல. அதனால்.